Actress Sridivya two thousand டென்னில் தெலுங்கில் மனசாரன்ற படத்தின் மூலமாக ஹீரோயினாக அறிமுகமானவங்க. ஆனால் இந்த படம் சரியாக ஓடலை. டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் டைரக்டர் பொன்ராம் இயக்குன வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக நடித்தாங்க. தமிழ் திரையுலகத்துக்கு அறிமுகமானாங்க. தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிற நடிகைகள் தங்களோட முதல் படத்தில் புதுமுக நடிகர்களோடவும் அதுக்கப்புறம் இளம் நடிகர்களோடவும் சேர்ந்து நடிப்பாங்க. கொஞ்சம் வளர்ந்த ஹீரோக்களோட சேருவாங்க. அதுக்கப்புறம் தான் முன்னணி நடிகர்களோட நடிப்பாங்க. ஆனால் ஸ்ரீதிவ்யா தமிழ் சினிமாவில் எல்லா முன்னணி நடிகர்களோடையும் நடிச்சிட்டாங்க. இவங்க தமிழில் ஜீவா, வெள்ளக்காரதுரை, காக்கிச்சட்டை, ஈட்டி, காஷ்மோரா, மருது, பெங்களூர் நாட்கள், மாவீரன் கிட்டு, சங்கிலி புங்கிலி கதவை தொறன்னு பல படங்களை நடிச்சிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கா. அது என்னன்னு விசாரிச்சதுல எல்லா நடிகர்கள் கூடவும் நடிச்சிட்டேன். ஆனால் எனக்கு ரொம்பவே பிடிச்சது சூர்யா, தனுஷ் தான். அவங்க கூட ஒரே ஒரு படம் நடித்தா போதும், அவங்க என்ன கேரக்டர் கொடுத்தாலும் நான் நடிக்க தயாராக இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க ஸ்ரீதிவ்யா. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Kollywood Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.